ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். நல்லா ஒட்டிக்கிட்டு ரெட்டை புறா மாதிரி இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பிரித்து வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த டைரக்டர் டைரக்டரை பார்த்தா செம்மையாக நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்பான் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, விஜய் வராங்க. இங்கே எதிரும் புதிருமா தான் பேசிக்கிறாங்க. விஜய் ஒன்று கேட்க இங்கே காவேரி ஒன்று பதில் சொல்கிறாங்க. நான் போயிடுறேன் போயிடுறேன், உங்களுக்கு எந்த கெட்ட பேர் இல்லாமல் நான் போயிடுறேன் அப்படின்னு பேசி முடிக்கிறாங்களா. அப்படியே ஆர்வக்கோளாறு, ஆமாம் ஆர்வக்கோளாறு, பட்டம் நிறையா கொடுங்க, என்ன வேணாலும் கொடுங்க, பைத்தியம் லூசு என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஐயோ போடி எங்கே வேணாலும் போய் தொலைடி அப்படிங்கிறாரு. அப்போ நான் போட்டா போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கடுப்பில் போக, அப்போ என்னை போக சொல்லிட்டாரா, என்னங்கடி அப்போ இப்படி முன்ன விட்டு பின்னாடி அழுகிறது என்ன புண்ணியம், நான் என்னை போக சொல்லிட்டாரான்னு அழுகுது அந்த புள்ள. அதை அப்போவே அவர்கிட்ட கேட்டு அழுதுருக்க வேண்டியதானே, ஏங்க நான் உங்களை விட்டு போக முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். இவர் ஆனால் இவர் இறங்கி தாங்க வராரு, நீ இல்லாமல் நான் இல்லை, அப்படி நீ வேணாம் அப்படின்னு நினச்சிருந்தான்னா வெண்ணிலா கொண்டே நான் விட்டுருவேன், நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு எந்த பயப்புல இப்படி வருவான், இறங்கி வருவான். அதை வந்து முட்டாள்தனமாக இன்னைக்கு காவேரி நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னை தானே கேள்வி கேட்டுக்கிறாங்க, ஏன்டி காவேரி நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி யோ சூப்பர் ஏதோ ஒரு கான்ட்ராக்டுங்கிறாங்க, இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக என்ன என்ன செல்லம் என்ன பண்ணுற என்ன அப்படிங்கல, இங்கே பாரு என் விஷயத்தில் நீ ஏன் தலையிடுற, என் புருஷன் என்னை அடிப்பார் வைப்பார் என்ன வேணாலும் பண்ணுவார், உனக்கு என்ன தேவையில்லை போடி அப்படிங்கிறாங்க. ம் பரவாயில்ல பரவாயில்ல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக போகுது அப்படின்ட்டு போகிறா. இவங்களை சுற்றிக்கிட்டே தெரியுறா. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக துணிமணியெல்லாம் பேக்கப் பண்ணுறாங்க. ஏன்னா இவரும் சொல்லிடுறாரா பேக்கப் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால எல்லா துணியும் மணி மடிச்சு ஒரு பேக் நிறையா ரொப்பிடுறாங்க. என்ன காவேரி என்ன அவ்வளவுதான், உனக்கு ஒன்று தெரியுமா, அப்படித்தான் முடிஞ்சிருச்சு, இனிமேல் வெண்ணிலாவோட தான் வாழ போறாரு, என்னையோட உன்னை அனுப்ப போறாராமே அப்படிங்கல. எப்படி இதெல்லாம் இவளுக்கு தெரியும், இவ போட்டு வாங்குறா, அது தெரியாமல் இந்த மக்கு பிளாஸ்டர் என்ன பண்ணுது, ரொம்பவே ஃபீல் பண்ணுது, அப்படியே அழுகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக போட்டு குழப்பி விட்டுருது. அவர் வந்து உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு என்னையோட கணக்கு முடியுதான் அப்படி இப்படின்ட்டு போகிறாங்க. சரி சரி என்னமோ நான் உன்னை பிரிச்சோம்னு நினச்சேன், நீ என்னைய பிரிஞ்சுட்டு போகிற அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு விஜய், போயிட்டு அந்த நர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் இங்கே பாருங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் அங்கே வெளியில் போகிறேன் அப்படிங்கிறாங்க. வெளியில் போகிறீங்களா, எங்கே சார் அப்படிங்கிறாங்க. எங்கே சார்னா ஒரு பயத்தில் கேட்குறாங்க. இல்லைம்மா நான் வெளியில் போகிறேன், நீ நல்லபடியாக பார்த்துக்கோ, அந்த பொண்ணுக்கு எதாக இருந்தாலும் நீ என் தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாங்க. அக்கறையாக சொல்லிட்டு இருக்காங்களா. அப்படியே பா காவேரி இறங்கி வர்றாங்க. பாரு என்கிட்டையும் வந்து இங்கே சமாதானப்படுத்துறாரு, இங்கேயும் வந்து சமாதானப்படுத்துறாரு. அப்போ அவளும் வேணும் நானும் வேணுமா, உனக்கு ரெண்டு ஆள் கேட்குதோ, காற்று வாக்கில் ரெண்டு காதலோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே காவேரி இறங்கி வராங்க. அப்படியே நைஸாக அவங்க அம்மா வீட்டுக்கு போக போகிறாங்க. கரெக்டாக விஜய் பார்த்துறாரு. பார்த்த கையோட ஓய் அப்படின்ட்டு வராரு. என்ன எங்கே போகிற அப்படிங்கிறாங்களா. எங்கே போகிறேன் நான், எங்கே போகிறேன் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அதைத்தான் கேட்குறேன், எங்கே போகிறேன், நீங்கள் தானே என்ன போக சொன்னீங்க. எப்படி சொன்னேன்? ஆ இப்போ தான் சொன்னீங்களே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, அது சும்மா ஒரு பேச்சு வாக்கில் சொன்னதுடி. ஆமாம்மா பேச்சு வாக்கில் என்கிட்ட சொல்லுவீங்க, என் காற்று வாக்கில் அங்கிட்டு வருவீங்களா அப்படிங்கிற. ஐயோ ஆர்வக்கோளாறு, என்னம்மா காவேரி உனக்கு பிரச்சனை அப்படின்னு மறுபடியும் இறங்கி வந்து தாங்க பேசுகிறாரு. இங்கே பாருங்க, என்னை ஆளை விடுங்க, நீங்கள் தான் சொல்லிட்டீங்கல்ல துணிமணியெல்லாம் அள்ளிக்கிட்டு போன்னு சொல்லிட்டு. நான் எப்படி சொன்னேன்? ஐயோ துணிமணிலாம் எடுத்து வையின்னு சொன்னேன். ஒரு இடத்துக்கு தாம்மா போக போகிறோம், எங்கே போக போகிறோம்? எங்கேயோ போனாலும் சரி, நான் எனக்கு இன்னையோட முடிஞ்சு போச்சு, ஏன் வேலை, நீ உங்ககிட்ட வாங்கின காசுக்கு இன்றைக்கி முடிஞ்சிருச்சுன்னா கிளம்புறேன் அப்படிங்கிற. ஏய் இன்னைக்கு ஃபுல்லாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்களா. ஓ இன்னைக்கு ஒரு நாள் இருக்கோ, அது தெரியாமல் இருந்துச்சு, சரி இன்னைக்கு ஒரு நாள் உங்கள் பேச்சை கேட்குறேன், சொல்லுங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற. வா வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேக்கோட எடுத்துகிட்டு காருக்குள்ளே போகிறாங்க. உட்காருங்க மேடம் உட்காருங்க, மகாராணிக்கு கண்ணாடி கதவு கார் கதவை திறந்து விட்டாதான் உள்ளுக்க போவீங்களா அப்படிங்கிறாங்க. எல்லாம் கொழுப்பு திமுரு பணக்காரன் அப்படின்னு மனசில் நினச்சிட்டே காருக்குள்ள ஏறி உட்காராங்க. ஆ வாடி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்களே, இப்போ தான் அடிச்சுக்கிட்டாங்க கீரியும் பாம்பு மாதிரி, இப்போ மறுபடியும் ஒன்றா போகிறாங்க, கூடாது. ஐயோ எப்படி பிரிக்கிறது ஒன்றும் புரியலையே. இங்கே இருந்தால் ஏதாவது ஒரு கலாட்டா பண்ணி விடலாம், அவள் மூளையை செலவு பண்ணலாம். இப்போ கூட்டிகிட்டு எங்கேயோ போகிறானே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், ஃபோன் பண்ணி கூப்பிடுவோமா? இங்கே வெண்ணிலாவுக்கு ஏதோ ஆச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நம்ப மாட்டாங்க. ஏன்னா இங்கே நரசு இருக்குது, தாத்தா இருக்குது, பாட்டி இருக்குது, அதை வச்சு பாருன்றுவாங்க. ஒன்றும் புரியலையே, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பாம்பு பூச்சி கொண்டாந்து வெண்ணிலா ரூமில் விட்டுருவோமா? அதுக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, புலம்பிட்டு இருக்காங்க. இவங்க காரில் அள்ளிக்கிட்டு போகிறாங்க. எங்கே போகிறோம் அப்படிங்கிறாங்களா. வாடி முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வராரா. என்ன பார்க்குறீங்க? ஆ சும்மா தான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. என்ன முறைக்கிறீங்க? அடியே நீ தாண்டி முறைக்கிற, நீ முறைக்கிறதா உனக்கு முறைக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு போகிறாங்க. என்ன ஆஃபீஸுக்கு கூட்டி வந்துருக்கீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஓ ஆஃபீஸ் வேலைலாம் கணக்கு வழக்கு முடிஞ்சிச்சுன்னு கையெழுத்து வாங்க போகிறீங்களா? ஆமாம் ஆமாம் வா வா மகாராணி மேடம் கணக்கு வழக்கு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாரா. உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் தெரியுமா, டைவர்ஸே முடிஞ்சாலும் நீ மறுபடியும் இங்கே வேலைக்கு வரலான்னு. பார்க்கலாம் பார்க்கலாம், இனிமேல் இந்த மூஞ்சியெல்லாம் யார் முழிக்க போகிறா? ஓ இந்த மூஞ்சி முழிக்க உங்களுக்கு பிடிக்கல அப்படி தானே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் உள்ளுக்க போகிறாங்க. போகையில் welcome madam, வாங்க மேடம் வாங்க மேடம்னு சொல்லி எல்லாரும் வரவேற்கிறாங்க. அப்படியே எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க. வணக்கம் மேடம் வணக்கம் மேடம் கங்க்ராச்சுலேஷன் மேடம் அப்படின்னு சொன்ன கையோட சந்தோஷம் தாங்கலை. என்னது யார் என்னையே அப்படிலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற. வாங்க மேடம் வாங்க மகாராணி மேடம் அப்படின்னு விஜய் சொல்ல ஒன்றும் புரியலை. அப்படியே அவங்க கேபினுக்குள்ளே போகிறாங்க. இது என்னது, இது என்னோடதா? ஆமாம் இது உங்களுக்குனே தனியாக இயக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க இங்கே காவேரி எம்டின்னு இருக்கா. அப்படியே சந்தோஷம் தாங்கலை. என்னங்க நீ தாண்டி இந்த கம்பெனியோட எம்டி, உனக்காக தாண்டி அன்னைக்கு நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வர சொன்னேன், நீ இந்த ஆர்வ கோளாறாக ஓடி போயிட்ட. ஐயோ நான் அதுக்காக ஓடி போயிட்டேனா? நான் அதுக்காக ஓடலைங்க, பின்ன எதுக்காக? ஐயோ இப்போ என்ன சொல்கிறது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ம் நீ எதுக்காக ஒன்றுன்னு தெரியுது, டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டேன்னு தானே ஓடி இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாங்க என்னால் உங்களை விட்டுட்டு இருக்க முடியாது, அதான் நான் ஓடிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே மென்டலு அரை மென்டலு வாடி, நான் இவ்வளோ உன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி பேசணும்னு ஏன்டி தேவையா? நீ தேவைங்கிறனால தானே, நீ தேவையில்லைன்னா நான் எங்கிட்டோ எப்படியும் இருந்துட மாட்டேனா, நீ போனால் போயிட்டு போன்னு இருக்க மாட்டேனா அப்படிங்கல. அப்போ நீங்கள் திட்டுனீங்க, திட்டுறதெல்லாம் உன் மேலே உரிமை இல்லடி, இப்போ நீ தான் எரிஞ்செரிஞ்சு விழுந்த, அதெல்லாம் எதுக்கு? சார் சார் விடுங்க சார், சண்டே வந்து இங்கே வந்து பேசிட்டீங்க. ஓ சாரி சாரி அப்படி பார்க்குறாங்க. எல்லாரும் சுற்றி நிற்கிறாங்க.
ஐயோ அப்படின்ட்டு சாரி மேடம் வாங்க மேடம் உட்காருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு கை தட்டுறாங்க. புது எம்டி இனிமேல் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்கிறாங்க. அப்படியே காவேரி கண்ணுலேருந்து தார தாரையாக போகுது. அப்படியே சந்தோஷம் தாங்களை கட்டி பிடிக்கிறாங்க. அப்படியே எல்லாரும் welcome பண்ணுறாங்க. சரிங்க சார் நாங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்ட்டு போகிறாங்க. சரி மதியானத்துக்கு எல்லாருக்கும் சாப்பாடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அப்படியே வந்து உட்கார்றாரா. பக்கத்தில் வந்து ரசிக்கிறாரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. அப்படியே கண்ணு ரெண்டையும் பொத்திக்கிறாங்க. என்ன மேடம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கையை அப்படியே நீக்கி விடுறாரா. ஒன்றும் இல்லை அப்படின்னு மறுபடியும் பொத்திக்கிறாங்க. ஹலோ மேடம் என்னமோ யாரோ கழுவி கழுவி ஊத்துனீங்களே, இப்போ என்ன பேசுங்க பேசுங்க அப்படிங்கல. சாரி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மார்போட சாஞ்சுக்கிறாங்க. ஏண்டி இப்படிலாம் பண்ணுற, நீ என் உசுறு இல்லையா, நான் உன்னை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன்? ஒரு வருஷம் உன் கூட நான் வந்து அவ்வளோ ஒரு இனிமையான ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு மாதம் வேணால் உன் கூட சண்டையும் சச்சரவுமாக இருந்திருப்பேன். அப்போவுமே கூட நீ என்னோட பதிலுக்கு பதில் போட்டி போட்டு பேசுவ பாரேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி, அது தாண்டி உங்ககிட்ட என் மனசே ஈர்த்தது அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க. அது சரி நான் உன்னை விரும்பினதை நான் இவ்வளோ சொல்கிறேனே, என்ன உனக்கு எப்படி பிடிச்சிச்சு எப்போ பிடிச்சிச்சு அதை சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. சொன்ன கையோட இல்லை நீங்கள் பசுபதியை மொத மொத எட்டி உதஞ்சிங்க பாருங்க. ஆமாம் அப்போவே அப்போவே ம் என் மனசுக்குள்ளேயே நீங்கள் நுழைஞ்சிட்டீங்கன்னு தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஏய் பாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் காதலாக நுழையலை, ஒரு நல்ல மனுஷனாக நம்மளை காப்பாற்றின ஒரு கடவுளாக தான் நினச்சோம். அதுக்கப்புறம் உங்கள் தாலியை கட்டுனீங்க. மெல்ல மெல்ல உங்கள் மேலே எனக்கு எப்போ வந்தீங்க என் மனசுக்குள்ளேன்னு சொல்ல முடியலைங்க. ஆனால் மெல்ல மெல்ல வந்துட்டீங்க. உங்களை நான் உணர்ந்தது காதலாக உணர்ந்தது கொடைக்கானலில் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ தாண்டி எனக்கு நீ விட்டுட்டு ஓடின பாரு கழட்டி விட்டுட்டு அப்படிங்கிறாங்களா. அப்படியே முறைக்கிறாங்க. சரி சரி விடு விடு அப்படிங்கிறாங்க. நல்ல வேலைப்பா உன்னை ஆண்டவன் என் கையில் சேர்த்துட்டான். அம்மா தாயே மகமாயி இனியாவது நம்புறியா என்னையா அப்படிங்கிறாரு. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க சந்தோஷத்தில். அப்படியே தாங்கலை சந்தோஷத்தில் முத்தமாக கொடுக்குறாங்களா. என்ன ஆச்சு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் முத்தம் கொடுத்துட்ருக்க, நீங்கள் தாங்க இப்போ மர மண்டை அப்படிங்கிறாங்க. ஏன் என்னடி? ஆமாம் கேட்ட கேள்விக்கு பதிலை விட இது தானங்க பெருசு, இதை விட உங்களுக்கு பதில் தேவை அப்படின்னு நான் ஆஹா ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஃபார்மில் இருக்காளே என் பொண்டாட்டி. சரி சரி இன்னைக்கு லீவுப்பா அப்படிங்கிறாரா. என்னது இன்னைக்கு தான் மொத மொதல் ஜாயின் பண்ணி கையெழுத்து போட்டிருக்கேன் எம்டியா, உடனே லீவுங்கிறீங்க, அதெல்லாம் முடியாது. ஆ எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம், லீவு தான், அதெல்லாம் முடியாதுன்னு காவேரி சொல்ல, அதெல்லாம் முடியாதுன்னு இவர் பதிலுக்கு பேச, இன்னைக்கு லீவு அப்படிங்கிற கரெக்டாக சார் எஸ்கியூஸ் மீ அப்படின்னு வராங்க. அப்படியே வாங்க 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 அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இதில் சைன் போடுங்க அப்படிங்கிறாங்க. பெரிய ஆர்டருக்கு மொத மொதல் நீ சைன் போடுற போடு அப்படிங்கிற. மறுபடியும் அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை காவேரிக்கு. என்னங்க என்னை நம்பி போ பொறுப்பு கொடுத்து பெரிய ஆர்டருக்கு கையெழுத்து வாங்குறீங்க, பின்ன என் எல்லா சொத்தும் அழிஞ்சாலும் கூட உன்னை தாண்டி முதன்மைப்படுத்துவேன், நீ தாண்டி எனக்கு முக்கியம், போதுமா அப்படிங்கிறாங்க. என் உசுறு உலகமே நீ தாண்டி, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டு போக முடிவு பண்ணிட்டில, துணிமணிலாம் பேக்கப் பண்ணிட்டில அப்படிங்கிற குனிஞ்சிட்டு இருக்காங்க. ஆமாம் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு திருவிழாவில் காணாமல் போன சின்ன பிள்ளை மாதிரி மொழி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என் நல்லா என்ஜாய் பண்ணுறோம், நம்ம கொடைக்கானலுக்கு போகிறோம் போதுமா அப்படிங்கிறாங்களா. நிஜமாவா அப்படியா அப்படிங்கிறாங்க. மறுபடியும் கட்டி பிடிக்க, ஐயோ அவர் போகலடி இப்போ தானே போயிட்டுருக்காரு அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க விஜயும் காவேரியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போனால் சூப்பராக இருக்கா, பார்க்கலாம் எப்படின்னு என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.